Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், வெஜ் மோமோஸ். கூடவே ரெண்டு சாஸ் வச்சு ரொம்பவே டேஸ்டான இந்த மோமோஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மேல் மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்து கூடவே உப்பு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ ஒரு முறை நல்லா ட்ரையாக இருக்கும்போதே நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணியை சேர்த்து நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மோமோஸ் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சளவோ பார்த்து எடுத்துக்கோங்க. எனக்கு நான் எடுத்த அந்த ஃபில்லிங்ஸ்க்கு இந்த மேல் மாவு கரெக்டாக போயிடுச்சு, கொஞ்சம் கூட மீதி ஆகலை. இப்போ நம்ம அந்த மேல் மாவை நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு பதம் எல்லாம் அவசியம் கிடையாது. இதை அப்படியே நம்ம ஃபில்லிங் ரெடி பண்ணுற வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து அப்படியே லைட்டாக கலந்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து அதையும் கலந்தாச்சு. ஒரு ஸ்பூன் பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்து கலந்துட்டு இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியனில் இருந்த அந்த வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் காய்கறி சேர்த்துருவோம். இது வந்து ஒன்றரை கப்பு அளவுக்கு வரும். இது பெரிய சைஸ் கப்பு. முட்டைகோஸ் சேர்த்தாச்சு. துருவின முட்டைகோஸோ இல்லாட்டி மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுத்த முட்டைகோஸோ. கூடவே ஒன்றரை கப்பு கேரட்டு, ஒரு கப்பு பொடி பொடியாக கட் பண்ண கேப்சிகம், அரை கப்பு நல்லா பொடியாக கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் டார்க் சோயா சாஸ், அரை ஸ்பூன் சேஷ்வான் சாஸ், அரை ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ், அரை ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸு சேர்க்கும்போது அது ஒரு டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சேர்த்து செய்து பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதை நாம் இறக்கி ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். இந்த பக்கம் நம்ம ரெட் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மூணு நடுத்தரமான தக்காளி கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கிற தண்ணியில் மூணு காஞ்ச மிளகாய் நார்மல், மூணு காஞ்ச மிளகாய் காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்தாச்சு. அது கூடவே ஆறு பல் பூண்டு சேர்த்து நல்லா கொதித்த பிறகு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறின பிறகு இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுருவோம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்செடுத்த அந்த தக்காளி சட்னியை சேர்த்தாச்சு. கூடவே அரை ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், உப்பு தேவையான அளவுக்கு, சர்க்கரை அரை ஸ்பூன் போல் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதித்து வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட ரெட் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெட் சட்னின்னு சொல்லலாம், ரெட் சாஸ்னும் சொல்லலாம். இந்த மாதிரி இருக்குது ரெட் சட்னி. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஒயிட் சாஸை பார்த்துருவோம். அதே பேனை சூடு பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்தாச்சு. பட்டர் நல்லா உருகின பிறகு அதே மாதிரி நல்ல பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து அதையும் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுருவோம். நல்லா பாருங்கள் பொரிஞ்சு வருது. இந்த டைமில் ஒரு கப்பு பாலை சேர்த்து இதை நல்லா கலந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். நல்ல நைஸாக ஒரு சாஸ் பதத்துக்கு நம்ம இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கணும். நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போ இதில் நாம் அரை ஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை ஸ்பூன் மிக்சர்டு ஹெர்ப்ஸ், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மயோனைஸ் சேர்த்து அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மயோனைஸ் எது இருந்தாலும் பரவாயில்ல, எக்கு சேர்த்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, எக்லெஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் சாஸும் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த சாஸை நாம் பாஸ்தாக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ இதை நாம் அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் நம்மளோட மேல் மாவு நல்லா ஊறி வந்திருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நாம் தேவையான அளவுக்கு உருண்டையாக எடுத்துகிட்டு இதை வந்து சப்பாத்தி மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நாம் வழக்கமான அந்த சப்பாத்தி பலகையில் கொஞ்சம் மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நடுத்தரமான திக்னஸில் இதை நாம் சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துருவோம். இப்போ நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம தேவைப்பட்ட ஷேப்பில் ஒரு பாக்ஸோட மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸுக்கு நான் ரவுண்டு கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதில் இருந்து ஒரே ஒரு சப்பாத்தியை மட்டும் எடுத்து நாம் உள்ள ஃபில்லிங்ஸை வச்சுட்டு யார் யாருக்கு என்னென்ன மோமோஸ் டிசைன் தெரியுமோ அந்த டிசைனில் நீங்கள் மோமோஸை ரெடி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ரொம்பவே சிம்பிளான ஒரு டிசைனில் தான் இந்த மோமோஸை ரெடி பண்ணி எடுத்தேன். இதை பாருங்கள், ஒரு எட்ஜில் அப்படியே நல்லா ஒட்டி விட்டுட்டு அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நம்ம சாரீக்கு ஃப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி அப்படி அப்படியே அந்த சைடில் ஒட்டிட்டு அந்த ஜாயிண்ட் எடுத்துன்னு வந்து இந்த பக்கம் நம்ம அப்படியே ஒட்டிக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு பண்ணோம்னாவே நமக்கு ஈஸியாக அது பண்ண வந்துடும். இது ஒன்றும் பெரிய டிசைன் கிடையாது. இதனும் நல்லா பொறுமையாக பண்ணோம்னா ரொம்ப அழகாகவே வரும். அந்த மோமோஸ்க்கு அழகே அந்த டிசைன் தான். அதனால் மோமோஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் எந்த அளவுக்கு நம்மளால் அழகாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் வீடியோக்காக கொஞ்சம் அவசரமாக நான் பண்ணுறேன், அவ்வளோதான். இதை அந்த பக்கம் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி இந்த மாதிரி ஒரு குட்டி குடம் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட மோமோஸ் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி மற்ற மோமோஸும் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. இதை நம்ம ஸ்டீமரில் சேர்த்து இதை அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வரட்டும். அதே மாதிரி அந்த மேலே இருக்க மேல் மாவு ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாதீங்க, டிசைன் வந்து சரியாக நமக்கு பண்ண வராது, கையோடு ஒட்டிக்கும். இந்த பாருங்கள், மோமோஸ் வெந்து வந்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பளீர் வெள்ளையில். அவ்வளோதான், நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். நல்லா சாஃப்டான இந்த மோமோஸை சூடாக இந்த ஸ்பைசியான ரெட் சட்னியோடையும் கூடவே இந்த க்ரீமியான ஒயிட் சாஸோடும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த ரெட் சட்னியில் காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த காரம் கொஞ்சம் வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதில் மிளகாவை குறைச்சி சேர்த்துக்கோங்க, பசங்க சாப்பிட்றதுக்கு வசதியாகவும் இருக்கும். ரொம்பவே டேஸ்டான ரொம்பவே சூப்பரான இந்த வெஜ் மோமோஸையும் ரெண்டு சாஸையும் நீங்களும் செய்து சாப்பிட்டு பசங்களுக்கு தந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.